அந்த மாநிலங்களில் அவர் அவர்கள் தாய்மொழியில் அவர் அவர்கள் தாய்மொழியில் வழக்காடு மொழியாக்க போராட்டம் இது போராட்டம். கோரிக்கை வெற்றி பெறும் வரை உண்ணா நிலை போராட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே. உண்ணா நிலை போராட்டம் வெல்க வெல்க வெல்கவே. நன்றி தோழர்களே.
உயர்நீதிமன்ற மொழியாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த உண்ணாவிரதத்தை நடத்துகிறார்கள்.
வணக்கம். சென்னையில் கடந்த இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து வழக்கறிஞர்களால் பட்டினி போராட்டம் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள உயர்நீதிமன்றங்களில் தமிழை அலுவ அலுவல் மொழியாகவும் வழக்காடு மொழியாகவும் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இன்னையோட அஞ்சாவது நாளாக இந்த பட்டினி போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. போராட்டத்தில் கலந்துகிட்டு இருக்கிற இருபத்தி நாலு வழக்கறிஞர்களோட உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமடைஞ்சுக்கிட்டே வருது நாளுக்கு நாள். ஏன்னா இன்னையோட அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. இன்னமும் ஒன்றிய அரசாங்கம் இதுக்கான எந்த நடவடிக்கையும் அதுக்கான எந்த ஒரு ரெஸ்பான்ஸையுமே பண்ணாமல் இருக்காங்க. இப்ப தமிழர்களாகிய நாம, வெகுஜன மக்களாகிய நாம அவங்க போராட்டத்தோட கை கோர்க்கணும், அவங்க குரலை வலுப்படுத்தணும். ஏன் வழக்கறிஞர்களோட போராட்டத்துல வெகு மக்களாகிய பொதுமக்களாகிய நாம அதுக்கு குரல் கொடுக்கணும்? இது வழக்கறிஞர்கள் போராட்டம் தானே, அவங்க சங்கங்கள் அவங்க சட்டக்கல்லூரி மாணவர்கள்லாம் அந்த போராட்டத்துல பங்கெடுக்கலாம், நாம எதுக்கு அதுக்கு பங்கெடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா தமிழை அலுவல் மொழியாக்கணும் உயர் நீதிமன்றத்துல அப்படிங்கிறது வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, இது ம தமிழ் மக்களுக்கான போராட்டம். எப்படி வங்கிகள்லையும் எப்படி ரயில்வே ஸ்டேஷன்லையும் எப்படி போஸ்ட் ஆபீஸ்லையும் தமிழ் தெரிஞ்சவருங்க வேலையில் இருக்கணும், அங்க தமிழ் இருக்கணும், தமிழ் மொழி தெரிஞ்சவங்க இருக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே போலதான் தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றத்துல தமிழ் மொழி அலுவல் மொழியா வழக்காடு மொழியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றம் அப்படிங்கிறது அங்க நீதிபதியா இருக்கிறவர் தமிழ் தெரிஞ்சவர், அங்க வழக்காடுறவர் தமிழர், த தமிழ் தெரிஞ்சவர், அங்க பிரச்சனைக்காக நீதி கேட்டு தீர்ப்பு கேட்டு நியாயம் கேட்டு போறவர் தமிழர், தமிழ் மக்கள். அப்போ மூணு பேருமே அங்க தமிழர்களா இருக்கும்போது, தமிழ் தெரிஞ்சவங்களா இருக்கும்போது எதுக்கு தேவையே இல்லாத ஆங்கிலமும் இந்தியும் அங்க தமிழ் மக்கள் மீது திணிக்கப்படுது? வழக்கறிஞர்களோ நீதிபதிகளோ படிச்சுட்டு தான் வராங்க, அவங்க ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கலாம், அவங்க ஆங்கிலத்துல வழக்காடலாம், அதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கூட இருக்கலாம். ஆனா அவங்க போராடுறது குரல் கொடுக்கறதுங்கிறது தமிழ் மக்களுக்காக. ஏன்னா பாதிக்கப்பட்டு போய் நிக்கிறது உயர் நீதிமன்றத்துல, தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றத்துல தமிழ் மக்கள் தான். அங்க வழக்கறிஞர் என்ன வாதாடுறாருனோ நீதிபதி என்ன அவங்களோட உரையாடுறாரு அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்க வேண்டியது தெரிஞ்சுக்க வேண்டியது பாதிக்கப்பட்டு போய் நிற்கிற தமிழ் மக்கள் தான். அப்போ இந்த போராட்டம் அப்படிங்கிறது தமிழ் மக்களுக்கானது, வெறும் வழக்கறிஞர்களுக்கானது இல்லை. இது மட்டும் இல்லாம தமிழ் வழியிலேயே படிச்சுட்டு வர, தமிழ் வழியிலேயே சட்டக்கல்லூரி படிப்பையும் முடிக்கிற மாணவர்கள் வெறும் வட்டார நீதிமன்றங்களோட நின்று போற நிலைமை இருக்கு. இதனால திடீர்னு தமிழ்நாடு வந்து எதையாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்குப்பா, தமிழ்நாடு எதையாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அப்படி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே ராஜஸ்தான்ல அவங்களோட மொழி வழக்காடு மொழியா இருக்கு, அங்க அறிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல உத்தரப்பிரதேசத்துல அவங்களுக்கு மொழி இந்தி மொழி வழக்காடு மொழியா இருக்கு. மத்திய பிரதேசத்துல எழுவத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுலயே அவங்களுக்கான மாநில மொழியை அவங்க வழக்காடு மொழியா அறிவிக்கப்பட்டிருக்கு, அது நடைமுறையில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல பீகார்லயும் அவங்களோட மாநில மொழி வழக்காடு மொழியா அவங்களுக்கு ஆஹ் அனுமதிக்கப்பட்டிருக்கு. சட்டம் முன்னூத்தி எழுவத்தி எட்டு பிரிவு ரெண்டும் இதை அனுமதிக்குது. அந்தந்த மாநிலங்களோட மொழி அவங்க விரும்பினா ஜனாதிபதியோட ஒப்புதலோட அதை நடைமுறைப்படுத்திக்கலாம், அதை அலுவல் மொழியா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் அரசாங்கம் இருந்தப்ப ச தமிழ் மொழி தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றத்துல அலுவல் மொழியா வழக்காடு மொழியா இருக்கணும்னு சட்டம் இயற்றி அனுப்புறாங்க. ஆனா ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, அது மறுபடியும் நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்புறோம், நீதி உச்ச நீதிமன்றம் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இங்க அங்க இங்கன்னு வழக்கமா பண்ற அவங்களோட தகுடு தட்டத்தை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னி வரைக்கும் அதுக்கான முடிவு நமக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுல சுதர்சன நாச்சியப்பன் குழு, அந்த கமிஷன் நாடாளுமன்ற குழு வந்து இது இந்த விஷயத்துல உச்ச நீதிமன்றத்தோட அனுமதி வாங்குற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. இருந்தும் கூட இன்னி வரைக்கும் நமக்கு அது நமக்கான உரிமை கிடைக்கல. ஏற்கனவே நாலு அஞ்சு மாநிலங்கள்ல அவங்களோட மொழி வழக்காடு மொழியா இருக்கு, அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. போன வருஷம் இப்ப இந்திய பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டு நிகழ்ச்சிகளை பங்கேற்க வந்தப்ப தமிழ்நாட்டோட முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மோடியை மேடையில வச்சுக்கிட்டே எங்களுக்கு உயர் நீதிமன்றத்துல தமிழை வழக்காடு மொழியா அறிவிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு படி மேல போய் உச்ச நீதிமன்றத்தோட ஒரு கிளைய சென்னையில அரு தமிழ்நாட்டுல சென்னையில நிறுவனம் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு வழக்கறிஞர்கள், தமிழ்நாடு மக்கள்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நீண்ட காலமா வச்சிட்டு இருக்கிற ஒரு கோரிக்கைக்கு இன்னிய வரைக்கும் செவி சாய்க்காம மாற்றாந்தாய் மனப்பான்மையோடவே இந்த ஒன்றிய அரசு நம்மளை அணுகிக்கிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா இந்த பிஜேபி வந்த பத்து ஆண்டுகள்ல மிக மோசமான ஒடுக்குமுறைகள் தமிழர்கள் மேல ஏவப்படுது. மிக மோசமா தமிழர்களோட உரிமைகள் பறிக்கப்படுது. எல்லா நிதி பங்கீடுல இருந்து தமிழக மீனவர்களோட உரிமையிலிருந்து எல்லா விஷயங்களையும் தமிழர்கள் மிக மோசமா நடத்தப்படுறாங்க. இப்போ நீங்க நீதிமன்றங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலகட்டத்துல நீ மக்கள்லாம் நீதிமன்றங்களை நாடாம கட்ட பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் தீவிரமான கட்ட பஞ்சாயத்து தான். யாரும் மக்கள்லாம் நீதிமன்றங்களுக்கு வர்றதில்ல. அந்தந்த ஊரு கிராம பஞ்சாயத்துல ஜமீன்தாரா வசதியா இருக்கிறவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அங்க நீதி ஒழுங்கா இல்லை, எளிய மக்களுக்கான குரல் கேட்கவே இல்லை, அவங்களுக்கான நீதி கிடைக்கவே இல்லை அப்படின்னா கட்ட பஞ்சாயத்து முறையை ஒழிச்சிச்சு அரசாங்கம். இன்னி வரைக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்றதுங்கிறது வந்து சட்டப்படி குற்றம். போலீஸே காவல்துறையே க கட்ட பஞ்சாயத்துல ஈடுபட்டாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், அது ஒரு குற்றம். அங்க உங்களுக்கு நீதி கிடைக்காது, நீதிமன்றத்துக்கு வாங்க, உங்களுக்கு நாங்க நீதி தரோம், எளிய மக்களுக்கான நீதி, குரலற்றவர்களுக்கான குரலா உங்களுக்கான தீர்ப்பு நீதி நாங்க தரோம்னு சொல்லி தான் அரசாங்கம் அரசாங்கங்கள் இதை நடைமுறைப்படுத்துது. நாம கட்ட பஞ்சாயத்தை நியாயப்படுத்தி பேசல, ஆனா கட்ட பஞ்சாயத்துலயாவது என் தரப்ப பேச முடியும், நீதி கிடைக்காது. இங்க உயர் நீதிமன்றங்கள்ல வந்தா என் குரல் வலையே நசுக்கப்படுது, என்னோட மொழியே அங்க அனுமதிக்கப்படல. பத்து கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம், ஒரு தமிழினம், ஒரு த ஒரு தேசிய இனத்தோட மொழி அந்த மாநிலத்திலேயே இருக்கிற நீதிமன்றங்கள்ல பயன்படுத்தப்படாத மொழியா, தடை செய்யப்பட்ட மொழியா இருக்கு, அலுவல் மொழியா இல்லை. ஏன் நான் என் மொழியில பேசாம எனக்கான நீதி எப்படி கிடைக்கும்? வாதாடுற வழக்கறிஞர் எனக்கானதா இல்லை எனக்கு தேவையான விஷயங்களை, எனக்கு சாதகமான விஷயங்களை ரொம்ப சரியா வாதாடுறாரான்னு ஒரு சாதாரண எளிய மக்கள், பாதிக்கப்பட்டு வந்து நிற்கிற மக்கள் எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? அந்த மொழி தெரிஞ்சாதானே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது புரியும். இந்த போராட்டம் வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் கிடையாது, இந்த போராட்டம் தமிழ்நாட்டுக்கான போராட்டம், தமிழ் மக்களுக்கான போராட்டம். இப்போ அங்க இருபத்தி நாலு பேரும் பட்டினி போராட்டம் கிடக்கிறது ஒன்றும் அவங்க சுய லாபத்துக்கு கிடையாது, தமிழுக்காக, தமிழ்நாட்டுக்காக, தமிழர்களுக்காக. அவங்க குரலை அவங்க வலுப்படுத்தணும் அப்படின்னா எல்லாரும் பேசணும். இன்னும் சொல்ல போனா சோசியல் மீடியா சங்கம் இருக்கு, டிஜிட்டல் மீடியா சங்கம் இருக்கு, அவங்க எல்லாமும் சேர்ந்து அவங்க பக்கம் துணை நிற்கணும், அவங்களுக்காக குரல் கொடுக்கணும். இன்னும் பெருசா பரவலா இதை சோசியல் மீடியாவில் பேசவே படலை, முற்போக்கான தோழர்களும் இதை எடுத்து பேசல. அஞ்சு நாள் ஆகுது இந்த போராட்டம் ஆரம்பிச்சு. தமிழ்நாடு அரசாங்கமும் இந்த இந்த திட்டத்தை கேட்டு தான் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆளுகின்ற திமுக அரசோட ஐடி விங்கு, அவங்க சார்ந்த ஊடக பிரிவுகள் எல்லாம் இந்த போராட்டத்துக்கு அவங்களோட ஊடக வெளிச்சத்தை தந்து இந்த போராட்டத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து வெற்றி அடைறதுக்கான வழியை சேர்க்கணும். கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி பொது உடைமை த தலைவர் தோழர் ஐயா நல்லக்கன் அவர்கள் தொடங்கி வச்ச இந்த பட்டினி போராட்டம், இது காலவரையற்ற போராட்டமா தோழர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போராட்டம் வெற்றி அடையணும், தமிழர்கள் உரிமை மீட்கப்படணும், போராட்ட களத்தில் இருக்கிற தோழர்களோட உடல் நலமும் உயிரும் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.